அனைவருக்கும் அறம் தங்கவேலின் அன்பான வணக்கம். இன்றைய அறம் நம்ம யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமங்களை தன்னுடைய தொடர்பில் இருக்கும் நண்பர்களிடமும் இளைய தலைமுறையிடமும் கொண்டு செல்ல வேண்டும் நோக்கத்தின் அடிப்படையில் செயல்பட்டு வரும் ஒரு ஆளுமை தான். அவர் யாரு, என்ன பண்றாரு, துறை சார்ந்து பணியில இருந்தாலும் திருக்குறளை இளைய தலைமுறை கொண்டு செல்லும் நோக்கத்தில் செயல்பட்டு செயல்பட்டு வருகிறார். அவரை நம்ம இன்று நேரில் கண்டு அவரிடம் சந்திக்க இருக்கிறோம். வாங்க நம்ம பார்க்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கங்க.
ஐயா உங்க பேர் சொல்லுங்க.
இன்னாசி சவரியம்மாள் சின்னப்பன், செந்தாரப்பட்டி, சேலம் மாவட்டம்.
ஐயா சரிங்க. உங்க கா சரிங்க. உங்க காவல்துறையில உங்களுடைய பதவியோடைய இதை சொல்லுங்க.
காவல்துறையில் வந்து நான் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பணிபுரிந்து வரேன் பணிபுரிந்து வரேன் ராசிபுரம் வெண்ணந்தூர் தேசிய நெடுஞ்சாலை ரோந்து அதில் பணிபுரிந்து வருகிறேன்.
சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பணிபுரி இங்கே ராசிபுரத்து இதில். அது அப்படி சரி சரிங்க. உங்களை பற்றி கேள்விப்பட்டீங்க, தினமணி ஆர்டிகளை கூட படிச்சிருக்கிறேன்.
ம்,
இப்போ நீங்கள் வந்து திருக்குறள் சார்ந்து தொடர்ந்து இப்போ இயங்கிட்டு இருக்கிறத நான் படித்தேன். அதனால தான் அதன் அடிப்படையில் தான் உங்களை நம்ம பார்க்க வந்திருக்கிறோம். இப்போ இப்போ வந்து திருக்குறள் மேலே உங்களுக்கு எப்படிங்க ஈடுபாடு வந்ததுக்கான?
நல்லதுங்க. இப்போ நாங்கள் படிக்கிற காலத்திலேயே பார்த்தீங்கன்னா தமிழ் மேல் கொஞ்சம் ஆர்வம் உள்ளவர். அதுக்கு எங்களுடைய ஆசிரியர் வந்து மிக மூல ஆதாரணம்.
சரிங்க.
அவர் வந்து அப்துல் காதர்.
அப்துல் காதர்.
ஆமாம், அவரை வந்து நாங்கள் சின்ன தமிழையா என்று அவரை அழைப்போம்.
சரிங்க.
அந்த சின்ன தமிழ் ஐயா ஐயாவை வந்து அங்கேயே நாங்கள் பார்த்துட்டோம். எங்களுடைய இளைய பருவ காலத்திலே ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு எல்லாமே அரசு உயர்நிலைப்பள்ளி செந்தாரப்பட்டி, அதில் படிக்கும்போது ஒரு ஆர்வம் உள்ளவர்.
சரிங்க. செந்தாரப்பட்டியில் படிக்க.
எல்லாரும் எல்லா ஆசிரியர்களோட அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்போம்.
ஓ
சின்ன தமிழையா அப்படின்னா தமிழுக்கும் அவருக்கும் ஒரு முக்கியத்துவம். அது அவருடைய ஈடுபாடு தான் என்னை இந்த அளவுக்கு இங்கே கொண்டு வந்திருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மூணு ஆர்வம்.
அது தமிழ் மேல் உள்ள ஆர்வம்.
அதன் அடிப்படையில் இப்போ திருக்குறளை வந்து இப்போ எத்தனை வருஷமாக இங்கே படிச்சுட்டு இருக்கிறீங்க?
நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து தொடர்ந்து காலை பொழுதிலே என்னோடு இருக்கக்கூடிய புலனம் செய்தி இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே நான் அதை அனுப்பி வைக்கிறது வழக்கமாக எடுத்துக்கொண்டேன்.
அதான். ஆ சரிங்க.
நாம் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்ற நோக்கோடு நல்ல எண்ணத்தோடும் இதனால் ஒருவர் பயனடைந்தாலும் எனக்கு பெரிய மகிழ்ச்சி.
சரி சரிங்க. கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து இப்போ இப்போ நீங்கள் என்னங்க, அதாவது புராணத்தில் ஒரு குறள் சொல்லி விளக்க சொல்கிறீங்க.
ஆமாம்,
ஆ சரிங்க. இப்போ அந்த குறள் அந்த விளக்கத்தை வந்து இப்போ நிறைய உரையாசிரியர்கள் வச்சுருக்காங்க இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து உங்களோட சிந்தனைக்கு எட்டுனது சொல்கிறீங்களாங்க, இல்லை யாராவது ஒரு உரையாசிரியரோட பார்த்து சொல்கிறீங்களாங்க?
இப்போ நமக்கு வந்து குரல் பார்க்குற போது நாமக்கல் கவிஞர் அவருடைய உரையாற்றல் ஒன்று.
க நாமக்கல் கவிஞருடைய ஆ
அதுக்கு வந்து வாவே சாமிநாதர் ஐயர், இன்னும் பரிமேலழகர், நிறைய இல்லை, அதெல்லாம் என்கிட்ட இல்லை, இவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
இப்போ ரெண்டு மூணு இது ரெஃப் ரெஃபரன்ஸும் வச்சிருக்கிறீங்க. ஆ ஆ சொல்லியிருக்காங்க.
அவங்க சிறந்தவர்கள். வாவே சாமிநாதர்லாம் ரொம்ப சிறப்பு மிக்கவர். அதில் தமிழ் ஆர்வம் வந்து எனக்கு ஆரம்பத்திலிருந்து இருந்ததுனால இப்போ நமக்கு வந்து இப்போ நாமக்கல் கவிஞர் அவருடைய சொல்லாடல் ரொம்ப
கண்டிப்பாக நிறைய பாடல்லாம் நல்லா எளிமையான
நல்லா எழுதியிருக்காங்க. இப்போ தமிழன் என்றொரு இனம் உண்டு, அவருக்கு தனியே ஒரு குணம் உண்டு என்று சொல்லியிருக்கார்.
கண்டிப்பாக
அது மட்டும் இல்லாமல் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இது நீங்கள் எல்லா இடங்களும் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக
இப்போ அது இந்த மாதிரி சொல்லாடல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே கடல் பகுதியிலிருந்து நம்ம வருகிற போது முதல் மாளிகை கவிஞர் மாளிகை தான்.
கண்டிப்பாக
அங்கே தான் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற இதை நீங்கள் சென்னை போனால் எல்லாரும் பார்க்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இது நாமக்கல் கவிஞர் அவர்களுக்கு கூடிய பெருமை.
அந்த அடிப்படையில் நீங்கள்
அந்த மாவட்டத்தில் நான் இருக்கிறதுனால தமிழை ஒரு முதன்மையாக எடுத்து நாம் ஏதோ ஒரு சிறப்பு செய்ய வேண்டுங்கிறத இந்த நோக்கத்தோடு செஞ்சு கொண்டிருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ நீங்கள் வந்து திருக்குறளை வந்து புலனத்தில் அனு விளக்கம்னு சொல்லி அனுப்புறீங்க அப்படிங்க உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு எல்லாத்துக்கும்.
ஆமாம், அது மாதிரி விளக்கம் சொல்லி அனுப்புகிறேன். என்னுடைய எங்கள் சக பயிற்சியாளர்கள் மற்றும் எனக்கு தொடர்பில் உள்ள புலன தொடர்பில் உள்ள அத்தனை நண்பர்களுக்கும்.
கண்டிப்பாக இதனுடைய ரிஃப்ளெக்ட், அதாவது பொதுமக்களுக்கு இதை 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 பார்த்துட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட ஏதாச்சும் சொல்லியிருப்பாங்க இல்லைங்க, அவங்க என்னங்க கருத்தை சொல்கிறாங்க?
இப்போ எனக்கு ராசிபுரத்தில் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா உங்களுடைய குரல் விளக்கம் ரொம்ப அருமையாக இருக்கிறது, எங்களுடைய குழந்தைகளுக்கு முதல்ல காலையில் உங்களுடைய குரல் விளக்கத்தை எடுத்து சொல்லுவோம் அப்படின்னு இருக்காங்க.
கண்டிப்பாக. சரிங்க. கண்டிப்பாக. ஓ
எங்களுடைய சக தோழர்கள் இருக்காங்க இல்லையா, துறை சார்ந்தவர்கள், திருச்சிராப்பள்ளி என்னுடைய பயிற்சி பள்ளி, அந்த பயிற்சி பள்ளியில் உள்ள ஆயிரம் மாணாக்கர்கள் அவர்கள் எல்லாருமே உங்களுக்காக நான் ஐந்து மணிக்கு எழுந்திருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது, உன் குரலை கேட்பதற்காகவே என்று எனக்கு செய்திகள்லாம் அனுப்பியிருக்காங்க.
கண்டிப்பாக துறை சார்ந்து. ஆ சரி. அதான். ஓ ஸோ அதுதான் உங்களுக்கு கிடைச்ச ரிவார்டு நினைக்க அவார்டு நினைக்கிறேன்.
இல்லை, நிறைய நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க.
அதான் அதான் அதான்.
நிறைய பேர் இது மாதிரி இருக்குது. இப்போ எங்களுக்கு வந்து இப்போ கல்லூரியுடைய முதல்வர், நாமக்கல் கல்லூரி முதல்வர் ஆ ராசா அவர்கள் வந்து உன்னுடைய இந்த குரல் விளக்கம் அதை விட உன்னுடைய குரல் வளம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்த்துக்கள் சொன்னாங்க.
ஆ கண்டிப்பாக. சரி சரிங்க.
அவங்கெல்லாம் ரொம்ப அதிகம் படித்தவர்கள்.
அதான் அதான். ஸோ அவங்க
அதனால் அவருடைய வாழ்த்துக்களை பெறுவதற்கு நான் பெருமை அடைகிறேன்.
கண்டி கண்டிப்பாக கண்டிப்பாக. அதனால் ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் விஷயங்கள்.
நல்ல விஷயம்.
சரிங்க. இப்போ நீங்கள் வந்து திருக்குறள் சார்ந்து இயங்கிக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ வந்து இப்போ எல்லாருக்கும் ஒரு இப்போ நீங்கள் வந்து நடைமுறை வாழ்க்கையில் நிறைய பேர்த்த பார்க்குறீங்க. இப்போ நாங்கள் துறையில் பள்ளி பருவத்தில் பார்க்குறது வேற.
ம் ஆ
இப்போ நீங்கள் ஒரு காவல் ஆய்வாளராக இருந்துக்கிட்டு திருக்குறள் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைனா சிறப்பு காவல் உதவி ஆய்வாளராக இப்போ நீங்கள் வந்து நடைமுறை வாழ்க்கையில் திருக்குறள் சொல்லி ஏதாச்சும் மாணவர்கள்ட்ட ஏதாவது ஏற்படுத்திருக்கீங்க?
சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர். ம்
இங்கே கல்லூரியில் பேசுறீங்க.
இப்போ நான் கல்லூரிகள்லாம் பேசியிருக்கேன். ஆமாம், இப்போ நம்ம ராசிபுரத்தில் பார்த்தீங்கன்னா மெட்டாலாவில் இருக்கிற லயோலா கல்லூரி, இப்போ லயோலா கல்லூரிலாம் போய் பேசியிருக்கேன், திருக்குறளும் சொல்லியிருக்கேன்.
ஆமாங்க, அங்கே இருக்குது. ஓ
இப்போ இது மாதிரி புலனத்தில் வந்து நிறைய செய்திகள்லாம் வர்றதுனால இது அது அலைபேசியெல்லாம் வருது இல்லையா, அதுக்கு உதாரணம் ஒன்று சொன்னேன்.
ஆமாம் ஆமாங்க. ஆ
அதாவது என்னென்னா, ஃபோன் கைபேசி இருக்கு இல்லையா, அதுவும் நமக்கு தலையில் இருக்கிற அந்த பேன் இருக்கு இல்லையா, இது ரெண்டும் மனிதனை தூங்க விடாது, அது மாதிரிலாம் சொல்லியிருக்கேன்.
ஆமாம் ஆமாங்க. ஓ அப்படி.
ஏன்னா இது ரெண்டும் தூங்க விடாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது நம்ம வச்சு தூங்கிட்டு இருப்போம், ரிங் அடிக்கும், உடனே எடுத்து பார்ப்போம், சரின்னு ஆஃப் பண்ணுவோம், ஏதோ ஒன்று செய்வோம். அது மாதிரி ஒரு சூழல். அது மாதிரினா அது இப்படி எடுப்போம், அது என்ன ஆகுன்னு தெரியாது, மறுபடியும் விட்டுருவோம்.
ஆ ரைமிங் வார்த்தையா ஃபோன் பே.
ஆ ஃபோன் பெயின் அது நான் சொன்ன ரொம்ப சிறப்பாக எனக்கு ஒரு கைத்தட்டல் கிடைச்சது.
ஆ அதான் அதான் அதான்.
எனக்கு வந்து அந்த கைத்தட்டல் தான் பெருசு.
ஓகே ஓகே. அதான் அதான்.
ஆ
ஸோ நீங்கள் இதில் இயங்கிக்கிட்டே இருக்கீங்க. சரிங்க, இப்போ இந்த ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் நீங்கள் மரணம் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, மனப்பாடமாக ஆயிரத்தி முந்நூறு இல்லை, நமக்கு ஒரு சில ஒரு சில குறள்கள் தெரியும், மனப்பாடமாக தெரியும்.
தெரியும். ஆனால் உங்களுக்கு நிறைய தெரியும். அதான் அதான் தெரியும் தெரியும் தெரியும்.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு முதல் குறளே ஒரு சிறப்பான,
இல்லை அதான் உங்களுக்கு அதான் இப்போ நீங்கள் உங்களுக்கு இது நிறைய குறள் படிச்சிருக்கீங்க, உங்களுக்கு தெரியும் குறளோட முக்கியத்துவம்லாம் தெரியும். உங்களுக்கு பிடித்தமான குறள் எது சொல்லுங்க?
அதான் எனக்கு பிடித்தமான குறள் முதல் குறள் தான்.
கண்டிப்பாக.
அதுலேயே நமக்கு வந்து சகலமும் அடங்குது.
ஓ
எப்படின்னு கேட்டிங்கன்னா, அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சரிங்க.
இப்போ ஆதி பகவன் முதற்றே உலகு அப்படிங்கிற போது இந்த அகர முதல் எழுத்தெல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னா, முதல்ல எழுத்துக்களை முதல் முதல் வடிவமைக்கப்பட்டதுக்கு பிற்பாடு மனிதர்களில் நாமளால் வாசிக்கப்பட்ட அந்த வாசகம் என்னன்னு கேட்டால், அகரம் ஆகாரம், இகரம் ஈகாரம், உகரம் ஊகாரம், எகரம் ஏகாரம், ஐகாரம், ஓகாரம் ஓகாரம், ஔகாரம், அக்காரம். இப்படி கரம் என்கிற அந்த சொல்லாடல் அந்த ஆவோடு சேர்ந்து வருகிறது, முதல் எழுத்தோடு சேர்ந்து வருகிறது.
சரி.
அதில் தான் நமக்கு தமிழ் ஐயா அவர் வந்து நம்ம திருவள்ளுவனார் அந்த ககரம் என்கிற அந்த வார்த்தையும் அவருடைய படிப்பில் இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலை அவர் அன்னைக்கு படிச்சிருப்பார் இல்லையா, அவங்க பள்ளியில் படிக்கிற போது அந்த ககரம் இருந்திருக்கிறதுனால தான் அகரம் முதல எழுத்து எல்லாம் என்ற வார்த்தையை அவர் மெய்ப்பித்திருக்காங்க.
கண்டிப்பாக. ஓ, அந்த இதுலேருந்து அந்த அகரங்கிற வார்த்தை வந்திருக்கலாம்.
ஆ வந்திருக்கு. அதே போல் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அதான்
இப்போ கடவுளுக்கெல்லாம் முதல் கடவுள் யார்? இப்போ உலகம் இருட்டாக இருந்தது, அதில் முதல்ல ஒளி தோன்றியதுங்கிறது எல்லாருடைய கண்ணோட்டத்திலும் இருக்கிறது.
எல்லாம். ஆமாம், எல்லா மத
ஆக குழந்தைகள் பிறந்தால் கூட பழங்காலங்களில் அந்த விளக்கு, நல்ல விளக்கு எடுத்து அந்த ஒளியை தான் முதல்ல பிறந்த குழந்தைக்கு காட்டுவாங்க. அதுக்கப்புறம் மற்றவர்கள் தாத்தா பாட்டி அப்பப்பா அம்மம்மா அண்ணன்னா இவங்கெல்லாம் பார்க்கறது அப்புறம். முதல் எடுத்த உடனே ஒரு மனிதன் ஒளியை பார்க்க வேண்டும். ஆகவே ஆதி பகவன் முதற்றே உலகு.
அந்த
இந்த கடவுளுக்கெல்லாம் முதல் கடவுள் யார்? ஒளி. அந்த மாதிரி அதே மாதிரி அந்த ஆதி பகவனை தொடுத்து தான் மற்ற கடவுள் எல்லாம் நம்ம இது பண்ணுவோம். நீங்கள் என்னதான் பெரிய கோயில்களுக்கு போனாலும் எதை முதல்ல பார்ப்பீங்க?
அந்த ஆதி
ஒளியைத்தான் நீங்கள் பார்க்க முடியும்.
ஒளி ஒளி வெளிச்சத்தை சொல்லுவாங்க.
தீபார்த்தனையை காட்டுக்கிறாங்க இல்லையா, அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
கண்டிப்பாக. அதான் அதான்.
அதுக்கப்புறம் தான் உங்களுடைய கையெடுத்து கும்பிட்றது எல்லாமே வரப்போகிறீங்க.
கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் உங்களை வேண்டுதெல்லாம் நிறைவேற்றுறது என்னென்ன கேட்குறீங்க அது. அதனால் ஆதி பகவன் முதற்றே உலகு.
இந்த ஆதி பகவான் அப்படிங்கிறது சூரிய கடவுள் அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அதை ஒளி ஒளின்னா அப்புறம் அடுத்து நீங்கள் சொல்கிறது தான்.
ஒளி. ஆ சூரிய.
ஸோ அதுதான் உங்களுக்கு பிடித்தமான.
ரொம்ப அருமையானது. நிறைய குறள் வழி நாம் நடக்கிறதுங்கிறது வாழ்வியலில் மிகப்பெரிய சாதனையாளாக புரியறதுக்கு வார்த்தைகள் நிறைய இருக்கிறது.
கண்டிப்பா.
இப்போ அறம் போன்ற கூர்மை நேரும் மரம் போன்றவர் மக்கட்பண்பு இல்லாதவர். இரும்பை அறுக்கக்கூடிய அந்த அறம்,
ஆமா.
இந்த முக்கோணமாக இருக்கும் பார்த்துறீங்களா, ரம்பத்தை இது பண்ணுறதுக்கெல்லாம் போடுவாங்க.
பார்த்து பார்த்து ஆமாங்க.
ஆமாம், அந்த அறம் அது கூர்மையானாலும் மக்கள் பண்புல மக்களோடு பேசுகிற நல்ல தன்மை இல்லாதவர் போல என்ன மரம் போன்றவர் மக்கள் பண்பு.
ம். அதான் அதான்.
அந்த அளவுக்கு கூர்மையான அறிவு இருந்தாலும் கூட மக்களோடு சேர்ந்து பழகி பேசுகின்ற தன்மை இல்லாதவர்கள் அப்படிங்கிறத ஐயா குறிப்பிட்டிருக்காங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அவருடைய எழுத்தாற்றெல்லாம் ரொம்ப அற்புதமானது, சொல்லிக்கிட்டே போகலாம்.
நிறைய குறள்ல இந்த மாதிரி ஒவ்வொரு குறள்
ஆமாம், நிறைய இதில் நடைமுறை வாழ்க்கையில் எல்லாமே சொல்லிக்கிட்டே போகலாம்.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை நம்ம ஒரு குறளின் அடிப்படையில் முழுமையாக நடக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கு.
ஒரு குறளில் நீங்கள் முழுமையாக நடந்தால் உங்களுக்கு ஆயுசு நூறு.
ஒரு கண்டிப்பா அந்த அளவுக்கு
அதே மாதிரி நம்ம தமிழில் தான் நிறைய இருக்குது சொல்லாடல்கள், நிறைய நூல்கள் இருக்குது.
அறநூல்கள்லாம்.
இப்போ சேக்கிழாருடைய பெரிய புராணம் இருக்குது, உலகத்திலேயே பெரியது எதுன்னு கேட்டால் சேக்கிழார் பெரிய புராணம்.
அதான். ஓ
அந்த அளவுக்கு இருந்தாலும் கூட ஐயா வள்ளுவனார் எழுதியிருக்கிற அந்த புஸ்தகம் இருக்கு இல்லையா, இந்த நூல், இது நமக்கு இன்றளவும் இடைவிடாது தொன்று தொட்டு எல்லா மக்களுக்கும் பயனடையக்கூடிய மிகப்பெரிய ஒரு சிறப்பு.
இரண்டு பயன். கண்டிப்பா கண்டிப்பா. இப்போ இளைய தலைமுறையுடன் திருக்குறள் கொண்டு போனால் ஒழுக்கம் சார்ந்து நல்லா இருக்கும் அப்படின்னு அதை நீங்கள் கண்டிப்பா நீங்கள்
கண்டிப்பாக நான் நினைக்கிறேன் திருக்குறளை நம்ம கையாடல் செய்கிற முறையில் ஒழுக்கம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
அதான் விழு ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும்
உயிரினும் போடும். ஏன் சொல்கிறாங்கன்னா ஒழுக்கங்கிறது உயிருக்கு சமமாக ஏன் சொல்கிறாங்கன்னா, உயிர் ஒன்றே ஒன்று தான்.
அதான்.
இது காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா.
ஆமாம்,
அதனால் இந்த உயிருக்கு வந்து என்னன்னா ஒழுக்கம் முக்கியம். அப்போ இந்த ஒழுக்கம் நிறைமையாக இருக்கணும்னு சொன்னால் நம்ம வள்ளுவருடைய கோட்பாடுகளை நம்ம கடைப்பிடிக்கணும்.
கண்டிப்பா.
அதில் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சமாவே நம்ம உயிர் மென்மேலும் காப்பாற்றப்படும்.
ஓ
ஒரு நிலையில் மனிதன் தடுமாறாத நிலை இருக்கிற போது நாம் எந்த சூழ்நிலையாவது ஒரு திருக்குறளை நீங்கள் ஏதாவது ஒன்று, நான் சொன்னேன் இல்லைங்களா, முதல் குறள் அந்த மாதிரி, அதே மாதிரி இறுதி குறள் பார்த்தீங்கன்னா ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி மயங்க பெரிய.
கூடி மயங்கி
வாழ்க்கையில் இல்லற வாழ்க்கையில் எல்லோருடைய இதுலேயும் வந்து ஒரு கஷ்ட நஷ்டம் மனதாபங்கள்லாம் நடக்கும். ஆனாலும் கூட அதை அனுசரித்து நான் முதலில் உங்களை இவ்வாறு கேட்டுவிட்டேன் என்று பெண்ணானவள் ஆணிடம் கூறிவிட்டால், ஆணானவன் நீர் ஏன் அதை அவ்வாறு கேட்டாய், நீ இவ்வாறு கேட்டிருந்தால் அது சாந்தமாக இருக்கும் அல்லவா என கூடி பேசி மகிழ்ந்து பின் நம் இல்லற வாழ்க்கையிலே அவருடைய வாழ்க்கை நிலையை தொடரலாம். அதான் ஊடுதல் காமர்த்து இன்பம், அதற்கு இன்பம் கூடி மயங்கப்பெறேன்.
அதான். ரெண்டு.
சண்டைகள் வரலாம், ஆனால் அதனுடைய சண்டையினுடைய நோக்கத்தை அறிந்து அதனோடு ஒன்றித்து, இப்போ நாம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே, இப்போ ஒரு பெண்ணோட பேசுகிறோம், ஏதோ ஒரு ஊடல் நமக்குள்ள ஒரு பிணக்கு ஏற்படுகிறது. அப்போ நானும் பேசலை நீயும் பேசலைன்னு சொல்லிட்டு நம்ம திடீர்னு ஒரு இடத்துல சந்தித்து பேசுகிறோம். ஏப்பா நீ பேசலை அப்படின்னு கேட்குறோம். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் பேசலை அதனால தான் நான் பேசலை, நீங்கள் பேசியிருந்தா நான் பேசியிருப்பேன். இதுதான் ஊடல்.
அதான்.
இந்த ஊடல் வந்து சமரசமாக, அதான் ஈக்குவாலிட்டி கணக்கில் சொல்லுவாங்க இல்லையா, சமம். இப்போ ஒரு கணக்கு எழுதுகிறோம், இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நான்கு. ஆனால் எப்படி அது சரி என்று சொன்னால் இடையிலே இருக்கிற சமம் என்ற இரண்டு கோடுகள் இருந்தால் தான் அது சமம். இல்லை என்றால் அதனுடைய மதிப்பெண் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த ஆன்சர் என்ன, விடை தவறு.
அதான்.
இரண்டு இன்ட்டு இரண்டு ஈஸிக்குவாலிட்டின்னு சொல்கிறோம் இல்லையா, சமம். அது போடலைன்னா அந்தாண்டு இருக்கிற நான்குக்கு மதிப்பில்லை, அது சைபர்.
சரிங்க.
அது மாதிரி தான் வாழ்க்கையில் இந்த ஊடலும் இந்த சேர்தலும் இல்லைன்னா ரொம்ப சிரமம்.
ஸோ இந்த முதல் குறளும் கடைசி குறளே ஒரு
இவ்வளவு அர்த்தங்கள் அடங்கியிருக்கிறது. இப்படி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது நூற்று முப்பத்தி மூன்று அதிகாரங்கள், ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு சொல்லாடல்.
ஸோ உங்களை இப்போ இப்போ இந்த இப்போ இந்த இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க இல்லைங்க?
ஆமாம், படிச்சு இல்லை, எந்த நேரம் படிக்கிறது இல்லைங்க, அந்த நேரங்களுக்கு மட்டும்தான்.
இல்லை இல்லை,
இப்போ காவல்துறையில் நிறைய பணி பளுன்னு சொல்லலாம் அதை.
சரி சரி, சரி சரி சரி, பணி இருக்குது, பணி நிமித்தம் நிறைய இருக்குது.
அதாவதுன்னா அதுலேயும் கூட இருந்தாலும் ஒரு இறையாண்மையோடு, ஒரு நல்ல அன்புள்ளத்தோடு.
அதான் அதான் கண்டிப்பாக, அதான் அதான்.
இப்போ எங்களுக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் ராசிபுரம் செந்தில்குமார் அவர்கள் என்னை ரொம்ப ஊக்குவித்தாங்க.
ஓகே ஓகே, அவருக்கு நன்றி சார்.
ஆமாம், அவருக்கு என்னுடைய நன்றியை முதல்ல சொல்லணும். இப்போ மாதா பிதா குரு தெய்வம்.
கண்டிப்பாக
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா அப்பா வந்துடுறாங்க, அம்மா வந்துடுறாங்க, எங்களுடைய ஆசிரியர்
கண்டிப்பாக, அதான்
அவர் சின்ன தமிழையாக வந்துடுறாங்க.
அதான்.
அது மாதிரி இவர் ஒரு இவர் நமக்கு ஒரு வழிகாட்டலுக்கான ஒரு இதுதான். இப்போ நமக்கு எதுவுமே ஒரு நேர்மையான ஒரு இதில் செல்லுகிற போது ஒவ்வொருடைய பாராட்டுதல், மற்றவருடைய அறிவுரை, இதெல்லாம் ஏற்றுக்கொள்கிற போது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாங்க,
இது எங்களுடைய திருச்சிராப்பள்ளி காவல் பயிற்சி கல்லூரி மாணவர்களுக்கு இன்னும் வெகுவாக நான் இந்த பதிவை நான் அவங்களுக்கும் சமர்ப்பிக்கிறேன்.
கண்டி கண்டிப்பாங்க,
என்னுடைய சக தோழர்கள் எல்லாம் ரொம்ப பெருமை அடைவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
இதில் ஒரு நண்பர் ஒருத்தர் அது மாவட்டம் சரியாக ஞாபகம் இல்லை. அவர் ஒரு விபத்து வழக்கில் தன்னுடைய கால் அடிபட்டு நாற்பது நாள் லீவில் இருந்திருக்காங்க. இந்த நாற்பது நாள் தொடர்ந்து என்னுடைய பதிவுகள்லாம் பார்த்துட்டு வந்திருக்காங்க.
ஓ!
அதுக்கப்புறம் பணிக்கு வருகிற போது இந்த தேர்தல் பணி, அதுக்கும் அவங்க வந்துட்டாங்க.
அதான்.
அந்த பணியிலும் கூட எனக்கு தொடர்ந்து தொடர்பு கொண்டாங்க. உங்களுடைய திருக்குறள் என்னுடைய மன ஒரு ஆறுதல், அமைதி, ஒரு தெம்பு ஊட்டுகிறது அப்படின்னு ஒரு அவங்க ஒரு இது பண்ணியிருந்தாங்க.
ஒரு ஆறுதலா இருந்துச்சு. ஆ. அதான். அதான். கண்டிப்பாங்க. ஒரு நம்மளுடைய ஒரே ஒரு சொல் அடுத்த மனிதனை ஏதாவது ஒரு பண்ணுச்சுன்னா, அதுவே ஒரு மிகப்பெரிய நமக்கு ஒரு சந்தோஷம் தாங்க.
மிகப்பெரிய நல்லது.
கண்டிப்பா. அத தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், இந்த பணியை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறேங்க.
கண்டிப்பாங்க.
தமிழ் மேல் கொண்ட அன்பு தான்.
கண்டி
நீங்கள் சொன்னீங்களே, அதாவது இந்த இந்த உயிர்
கண்டிப்பா.
அது இல்லாமல் இது இதுக்கு வந்து அமிழ்துன்னு பேர் சொல்கிறாங்க.
கண்டி கண்டிப்பாங்க. நாற்சென்று விக்கில் மேல் வாராமுன் மேற்சென்று நல்வினை ஆற்றப்படும் வள்ளுவரே சொல்றாங்க. ஏதாவது ஒரு நல்ல செயலாவது செய்ய அப்படின்றாரு.
ஆமாம், அதனால் ஆமாம், அது எதுதான் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து செஞ்சோம்னா, அதாவது இன்னைக்கு கீழே விழுகிறன பார்த்தோன்னே நம்ம என்ன செய்கிறோம்? இப்போ ஒருத்தன் சைக்கிளில் போகிறான், அவன் கீழே விழுந்தா என்ன செய்கிறான்?
சிரிச்சிடுறேன்.
ஆ, கரெக்டு, சரியான ஆன்சர். கீழே விழுகிற போது எடுத்தோடனே சிரிப்பு வருது. அது எங்கே இருந்து வருகிறது? இயல்பு நிலை அது.
ஆமா.
அதே மாதிரி அதுக்கப்புறம் தான் நம்ம அவரை தூக்கி விடுவோம். ஐயோ காயம் பட்டுச்சா, அடிபட்டுச்சா, வேணாம். எடுத்த உடனே சிரிப்பு வருகிறது. இதுதான் தமிழ். அதே மாதிரி தமிழனுடைய நடைமுறை வாழ்க்கையினுடைய சிறப்பு என்னன்னு சொன்னால், இப்போ அது புகை வண்டி பயணம், விமான பயணம், பேருந்து பயணம், நடந்து செல்கின்ற பாதசாரிகளுடைய பயணம், இதில் போகிற போது ஒருவர் கால் ஒருவர் மேல் பட்டுவிடும்.
கண்டிப்பா. க- ஏன்னா கும்பல் அது
ஆமாம், கும்பலில் படும். ஆனால் அப்போ என்ன செய்கிறாங்க?
கண்டிப்பா திட்ட.
கையெடுத்து கும்பிடுவாங்க.
ஓ!
இப்போ உங்கள் காலில் என் கால் பண்ணால் உடனே கையெடுத்து கும்பிடுவாங்க.
இல்ல, இல்ல. அது பண்ணுவாங்க. அது பண்ணுவாங்க.
அது இயல்பு நிலை.
ஆமா.
இதுதான் தமிழுடைய உயரிய நிலை உலகிலேயே.
இல்ல அது அதான், அதான்.
இப்போ மற்றவர்கள்லாம் நீங்கள் போனீங்கன்னா அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஆனால் தமிழனுக்குன்று இந்த சிறப்பு, நல்ல சிறப்பான ஒரு நிறைய பண்புகள்னா நிறைய இருக்குது.
அதான். இந்த மாதிரி தமிழ் பண்புகள்லாம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்றாரு.
அது எதுனா, ஆமாம், பழமைகளை மறக்காமல் தொடர்ந்து நாம் செய்தோம்னா நமக்குன்னு ஒரு நன்மை உண்டு.
ஸோ அதெல்லாம் நம்ம மறக்காம நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா. கண்டிப்பா.
எப்படி தமிழனுக்குன்னு ஒரு குணம் உண்டுன மாதிரி அதுக்குன்னு நமக்கு ஒரு நன்மை உண்டு.
ஆமா. அத உணர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும்னு நினைக்கிறீங்க நீங்க.
கடத்தும் அது போனால் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா. அதான்.
யாராவது ஒருவர் பெற்றாலும் அது என்ன என்ன சொல்கிறாங்க, யான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும்னு சொல்கிற மாதிரி அது நம்மக்கிட்ட இருக்கிறத வேற இடத்த பரிமாறுகிறோம்.
கண்டிப்பா இருக்கும். கண்டிப்பா.
இப்போ வீட்டுக்கு வராங்க, உபசரிக்கிறோம், எடுத்த உடனே தண்ணீர் கொடுக்குறோம் இல்லைங்களா? இப்போ இந்த தண்ணீருடைய தன்மையை அவர் என்ன சொல்கிறாரு, நல்ல ஒரு வான் சிறப்பில் குறிப்பிட்டிருக்காங்க.
கண்டிப்பா.
நீரின்றி அமையாது உலகு, வானின்றி
அமையாது அமையாது ஒழுக்கு.
தான் மழை பெறுதலால். அதுவாக இயற்கையாக பெய்யலைன்னா நமக்கு அந்த எந்த ஒரு இதுவுமே இல்லை. தண்ணீர் ரொம்ப முக்கியமானது.
கண்டிப்பாக.
அந்த மாதிரிலாம் இருக்குங்க. நிறைய சொல்லியிருக்காங்க.
அதான் அதான்
நீங்கள் அதாங்க அதை தோன்றுனா அது என்ன புதையல்.
தொட்டனை தூரும் மணற்கேணிங்க.
ஆ ஆமாம், இது நல்ல வார்த்தை. இதை நான் சொல்ல நினச்சேங்க. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு.
படிக்க படிக்க மனம்
ஆமாம், யாருக்கு? இப்போ மற்ற எவ்வளோ உயிரினங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் அவர் சொல்லலை, மாந்தர்க்குன்னு எழுதியிருக்காரு பார்த்தியா. அதை நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். அந்த வார்த்தையை அவர் அந்த இடத்துல போடுறதுக்கு எவ்வளோ யோசித்து தொட்டனை தூரும் மணற்கேணி.
எவ்வளோ யோசிச்சு
இப்போ நீங்கள் நம்ம காவிரி ஆற்றங்கரை படுகைக்கு போனீங்கன்னா தெரியும், ஒரு இடத்துல தண்ணி இருக்கும், கொஞ்சம் மேடாக இருக்கும். அதில் அப்படியே பறிச்சோம்னா, பள்ளமாக பறிச்சோம்னா தண்ணி வரும். இது எதுக்காகன்னு சொன்னோம்னா, அங்கே போகிற தண்ணி அசுத்தமான தண்ணி, இந்த குழியில் நோண்டி ஆ அது குடித்தோம்னா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் ஊற்று தண்ணியாக இருக்கு, குடிக்க குடிக்க.
அப்போ தோண்ட தோண்ட என்ன ஆகும், தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி கல்வியில் வந்து நம்ம படிக்க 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 படிக்க, இப்போ பொறியியல் கல்லூரி மாணவர்கள்லாம் இருக்காங்க, இப்போ அவங்கெல்லாம் எந்த அளவுக்கு படிக்கிறாங்க அப்படின்னு நம்மளாலே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அதனுடைய புஸ்தகத்தினுடைய தாக்கம், அந்த படிப்பினுடைய இது அந்த பொறியியல் கல்லூரி மாணவர்களுக்கு. அது மாதிரி தமிழும் வந்து மிக சிறப்பு, மிக ஆழமானது.
கண்டிப்பாக. அதனால படிக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
ம் ஒழுக்கமாக இருக்கிற ச செயல்முறைக்கு தான் தமிழ் அதிகம்.
ஓ
நிறைய நம்ம என்ன பண்பாடுகளை தெரிஞ்சுக்கணும், நடைமுறைகளை வந்து வாழ்க்கையில் எவ்வாறு நம்ம நடந்துக்கணும், போகிற இடங்களில் என்ன மாதிரி நிதானத்தோடு நடந்துக்கணும், இது மாதிரிலாம் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம்.
கண்டிப்பாக. சரி போகலாம்.
இது தமிழ் நிறைய உதவும். என்ன எனக்கு வந்து கோயம்புத்தூர் காவல் ஆய்வாளர் திரு முருகன் அவங்க குறிப்பிட்டாங்க, தமிழை படித்தா ஆயுள் அதிகம்
ஆ கண்டிப்பாக நிறைய பேர் சொல்லியிருக்காங்களே.
அப்படின்னு சொன்னாங்க. இது எப்போ சொன்னாங்கன்னா, நான் இது எங்களுடைய ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் திருச்சிராப்பள்ளி போயிருந்தோம். எங்களுடைய அது என்ன சொல்கிறது, பயிற்சியுடைய காவலர்கள்லாம் சேர்ந்து ஒரு விழா எடுப்பதற்காக சென்றிருந்தோம். அப்போது அன்றைக்கி நான் சொல்லியிருந்தேன், இந்த ஐம்பத்தைந்தாவது அதிகாரத்தில் ஓர்ந்துகண் ஓடாது இறை புரிந்து யார் மட்டும் தேர்ந்து செய் வகுதே முறை.
ஓ
இது குறள். எனக்கு அப்போ தெரியல, நான் விளக்கம்லாம் சொல்லிட்டு நான் போயிட்டேன். அதுக்கப்புறம் ஆய்வாளர் அவர்கள் குறிப்பிட்டாங்க, இதை அப்படியே படித்தாங்க. இந்த தேர்ந்து செய் வகுதே அப்படின்னு அந்த வார்த்தை வருது இல்லையா, அது நான் சொல்லியிருப்பேனா இல்லையான்னு எனக்குள்ள ஒரு ஐயப்பாடு இருந்தது. அந்த ஐயப்பாடை வந்து அவர் சொல்லி தான் நான் திருத்திட்டேன்.
ஆ ஆ அதான்.
அப்போ கரெக்டாக தான் சொல்லியிருக்கேன். அப்போ அவர் அந்த இதை சொல்லும்போது இது இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐநா சபையினுடைய கூட்டரங்கு உள்ளே எழுதப்பட்டிருக்கிற வாசகமாக சொல்கிறாங்க.
ஆ ஆ
நான் பார்த்தது இல்லைங்க, ஆனால் எல்லா பேச்சாளர்களும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
யாதும் ஊரே தாங்க சொல்லியிருப்பாங்க அதை. யாதும் ஊரே.
அது கணியன் பூங்குன்றனார் இது நுழைவாயில் வெளியே, இது கூட்டரங்கின் உள்ளே, இது மாதிரி எழுதப்பட்டதாக சொல்லியிருக்காங்க.
அதான் நீங்கள் இன்னைக்கு சொ ஓ சரி சரிங்க.
நாம் கேள்விப்பட்டதாக நான் பார்த்ததில்லை.
சரி. அதான்.
அந்த குறளுக்கு என்னன்னா, யாராக இருந்தாலும் எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் ஒரு நீதியை வழங்குகிற போது விசாரிக்க வேண்டியவர்கள் யாராக இருந்தாலும் அத்தனை பேரையும் விசாரித்து நடுநிலைமை வகித்து அதற்கு பின் தீர்ப்பு சொல்ல வேண்டும்.
கண்டி
இதுதான் அதனுடைய இது. இப்போ நிறைய நீதிமன்ற வளாகங்கள்லாம் இதை எழுதியிருப்பாங்க.
விளக்கம். கண்டிப்பாக
இது ரொம்ப இந்த ஐம்பத்தைந்தாவது அதிகாரத்தில் சிறப்புமிக்க ஒரு ஒரு குறள்.
ஒரு ஒரு குறளாக பார்க்குறீங்க. ஸோ இந்த மாதிரி குறளை பற்றி பேசினா பேசிகிட்டே போகலாம்.
ஆ ரொம்ப நேரம் பேசலாம். இப்போ நீங்கள் பேசினா தொடர்ந்து எவ்வளோ நேரம் வேணாலும் பேசிக்கிட்டே இருப்போம்.
இருக்கு
ஒரு குறளை பேசுவதற்கே நமக்கு ஆமாம் நிறைய நேரங்கள் வேணும்.
சரிங்க, முடிவுக்கு வந்துடுவீங்க. இப்போ வந்து ஒரு அறம் சார்ந்த வாழ்வியல் விழுமியங்களை கடத்தலம் கடத்துறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது உங்களோட.
ம்
ஏன்னா ஒரு ஒரு துறையில் இருந்துக்கிட்டு இன்னொரு பணியை செய்கிறது அவ்வளோ ஒரு சிரமமான காரியம்.
ரொம்ப மகிழ்ச்சி.
அது பொதுவாகவே காவல்துறை அப்படின்னாவே மக்கள்கிட்ட ஒரு அச்சம் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து
இல்லை, காவல்துறை என்பது மக்களால் மக்களுக்கு ஏற்படுத்திக்கிட்ட பய உணர்வு.
பயம் கரெக்டாக இல்லை, அதான்
காவல்துறை வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இப்போ ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. எங்கிருந்தோ வாகனத்தில் மகிழுந்தில் வருகிறார்கள். ஏதோ ஒரு விபத்து காரணமாக தன்னுடைய இழப்பை ஏற்பட நேர்ந்து விடுகிறது. ஆனால் அவர் எந்த ஊரை சார்ந்தவர், எங்கிருந்து வந்திருக்கிறார், இவருடைய இந்த சூழ்நிலையை உடனடியாக தெரியப்படுத்துகிற முதல் மனிதர் நாங்கள் தான், காவல்துறை தான்.
ஒரு கண்டிப்பாக
அதுக்கப்புறம் அவருக்கு என்னெல்லாம் நேர்ந்தது, எப்படியெல்லாம் நேர்ந்தது என்று அந்த இடத்தையெல்லாம் நாங்கள் சர்வே பண்ணி அதுக்கப்புறம் அவங்களுக்கான முதலுதவியை செய்யக்கூடிய மிகப்பெரிய துறை.
பணி பணி கண்டிப்பாக இல்லைங்க. காவல்துறை வந்து மிகப்பெரிய ஒரு பணி, அது வந்து மாற்று கருத்து. ஏன்னா விடுமுறை வந்து அவங்களுக்கு வந்து எப்போ
இல்லை த நீங்கள் இந்த விடுமுறை சொன்னீங்க இல்லையா, நான் அதிகபட்சம் எடுக்காதவன்.
ஓ ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு.
ஆமாம், அதிகமாக எடுக்கலை.
அதான் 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 ஏன்னா இந்த மாதிரி பணியில் ஒரு ரொம்ப நெருக்கடியான ஒரு பணிச்சூழல்லாம் இருக்குது கண்டிப்பாக.
ஆ ஆமாம், ம்
அதை அதை தாண்டியும் உங்களை அறம் சார்ந்து இயங்கிட்டீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க.
ரொம்ப சந்தோஷம்.
இது அந் அதாவது அறம் சார்ந்த ஒரு விடயங்களை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படின்னு தன்முனைப்போடு, அதாவது யாருடைய இதுவும் இல்லாமல் தன்முனைப்போடு போய் வந்து ஒரு செய்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது. கண்டிப்பாக யாரும் இதை வந்து ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய ஆளுமைகள் தான் செஞ்சுட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பணியை நம்ம நாமக்கல் பகுதியிலேருந்து நம்ம சின்னப்பன் ஐயா வந்து காவல்துறை ஆய்வாளராக இருந்துக்கிட்டும் இதை செய்கிறங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஒரு பணியில் இருந்துக்கிட்டு ஒரு நெருக்கு, அதாவது பணி காரணமாக நெருக்கடியான சூழலையும் நம்மளுடைய அறம் சேனலுக்காக நேரம் ஒதுக்கி கண்டிப்பாக நம்ம ஒதுக்கி நம்மளோட பேட்டி கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி பாராட்டுறோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லைங்களா, பொதுவாக காவல்துறை ஐயாவும் சொன்னார், பொதுவாக காவல்துறையினரே ரொம்ப கண்டிப்பான ஒரு அப்படின்னா அறம் பேசக்கூடிய காவல்துறையும் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஐயா மாதிரி ஆளுமைகளை பார்க்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. கண்டிப்பாக திருக்குறள் ஒரு மனிதரை மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக உருவாக்கும். அதே அவரே பாருங்க, எனக்கு தெரியாத சொல்லாடல் நிறைய பயன்படுத்தி இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாரு. ஸோ என் அதாவது எந்த வயசுல தொடரணும் இல்லை, நம்ம தொட்டு அதுக்கப்புறமே எப்படி உள்வாங்கிக்கிறோம் அப்படிங்கிறதா இருக்கு. ஸோ ஐயா வந்து ஒரு சமீப காலத்துல திருக்குறள் படித்தாலும் நல்லா ஆய்வு கண்ணோட்டத்துல படிக்கிறாரு, ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. கண்டிப்பா ஐயாவுடைய அறம் செயல்கள் தொடர்ந்து மேல் மேலும் சிறப்பதற்கு அறம் வாழ்த்துகிறது. அதோடு இதை மக்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதை ஏன்னா இதை பார்க்குறது ஏதோ கடந்து போகாம இந்த மாதிரி பதிவுகளை பார்க்கும்போது கண்டிப்பாக அவருக்கு ஒரு நன்றி பாராட்டணும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை செஞ்சுட்டு இருக்காரு. அதற்காக நம்மளுடைய மிகப்பெரிய நன்றி பாராட்டுறோம். ஐயா வந்து உங்களை உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ரெண்டு மூணு தடவை தான் ஃபோன் பண்ணா இருந்தாலும் வந்து இவ்வளோ விரைவாகவே பார்க்க முடிஞ்சது.
ஆ
கண்டிப்பாக உங்களுடைய பணி மேலும் மேலும் சிறப்பதற்கு அறம் சார்பாக மிகப்பெரிய ஒரு நன்றி பாராட்டுறீங்க. நன்றிங்க.
வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி.